மகிழினி பகிர்ந்த கடைசி பிஸ்கெட் கருத்து, பகிர்வு மற்றும் அன்பு. ஒரு கிராமத்தில் மஞ்சள் உடை அணிந்த ஒரு சிறுமி இருந்தாள். அவள் பெயர் மகிழினி. பள்ளியிலிருந்து வீடு திரும்பும்போது அவளிடம் இருந்தது ஒரே ஒரு பிஸ்கெட். அப்போது பசியால் நடுங்கிய ஒரு குட்டி நாயைக் கண்டாள். சிறிது யோசித்த மகிழினி தன் கடைசி பிஸ்கெட்டை அன்புடன் பகிர்ந்தாள். குட்டி நாய் மகிழ்ந்தது. மகிழினியின் மனமும் நிறைந்தது. அந்த நிமிடம் மகிழினியின் மனம் மிகவும் நிறைந்தது. பகிர்ந்தால் எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கிறது என்று அவள் உணர்ந்தாள். அன்று இரவு அவள் கனவில் அன்பு ஒளியாக மின்னியது. குழந்தைகளே, பகிர்ந்தால் குறையாது, அன்பு பெருகும். மேலும் தாலாட்டு கதைகளுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.